ஆஹா, காலங்காத்தாலேயே இயற்கையை ரசிச்சுக்கிட்டு காப்பியை குடிக்கிறது என்ன சந்தோஷமா இருக்கு. ரெண்டு நாளா வெளி உலகத்தையே பார்க்காம வீட்டுக்குள்ளேயே முடங்கி போய் கிடந்தேன். எங்க அண்ணி ஆட்டுக்கால் சூப்பு, ஆட்டுக்கால் பாயா, நெஞ்செலும்பு சூப்பு எல்லாம் வச்சு கொடுக்கவும் தான் இந்த இடுப்பு வலியே தேவலையாச்சு. இப்பத்தே நல்லா இருக்கு. சிம்ரன் மாதிரி வெடுக்கு வெடுக்கு வெடுக்குன்னு இடுப்பை திருப்ப முடியுது. ரெண்டு நாளா எனக்கு இடுப்பு வலி தாங்க முடியாம இருக்கே. இந்த தொப்பி மண்டையை என்ன ஏதுன்னு வந்து பார்த்தானா கேட்டா வேலை இருக்கு வேலை இருக்குன்னு மட்டும் சொல்றான். வரட்டும், இனி என் மாமியார் வீட்டுக்கு போக மாட்டேனே. என் நாத்தனார்காரி ஊருக்கு போன பின்னாடிதான் போவேன். அது வரைக்கும் நான் எங்க அம்மா வீட்டுல தான் இருப்பேன். எனக்கு பிடிச்சதெல்லாம் எங்க அண்ணி செஞ்சு செஞ்சு கொடுப்பாங்க. நான் தின்னுக்கிட்டு நல்லா ரெஸ்ட் எடுப்பேன். இந்த ராதிகா ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் மாமியார் வீட்டுக்கு போனா அதுக்குள்ள இங்க வந்து உட்காந்துருக்கா. ஆத்தாடி ஆத்தா, வாழ்ந்தா இவ்வளவு மாதிரியில வாழணும். நம்மெல்லாம் பிறந்த வீட்டுக்கு போறதுக்கே யோசிக்கிறோம். ஆனா இவ நினைச்ச உடனே ஓடியாந்துறாளே. சின்ன பொண்ணு என்னமோ சொன்னா இவ கீழே விழுந்து இடுப்பு எலும்பு உடஞ்சு கிடக்கான்னு. இவ நல்லா தானே குத்துக்கல் மாதிரி உட்காந்துருக்கா. என்ன ஏதுன்னு போய் கேப்போம். நம்மளுக்கு வேற நேரமே போக மாட்டேங்குது. இவட்ட பேச்சு கொடுத்தா நம்மளுக்கு தெரியாத விஷயத்தை பூரா உளறி கொட்டிடுவா. ராதிகா, ஆ வாங்க கீதாக்கா. என்ன ராதிகா, நீ கீழே விழுந்து குறுக்கெலும்பு உடஞ்சு கிடக்கேன்னு சின்ன பொண்ணு சொன்னா இப்ப தேவலையா? ஆ இப்ப பரவாயில்லக்கா. ரெண்டு நாள் அவதிப்பட்டுப்புட்டேன். எங்க அம்மாவும் எங்க அண்ணியும் தான் என்னை பக்குவமா பாத்துக்கிட்டாங்க. ஓ அப்படியாம்மா, சரிம்மா சரிம்மா, உடம்பு பாத்துக்கம்மா. எங்கக்கா என் மாமியார் வீட்டுக்கு போனாலே என்னை பாத்துக்கிற நேரமே இருக்க மாட்டேங்குதுக்கா. என் மாமியாரையும் என் நாத்தனாரையும் பாக்குறதே பெரிய வேலையா இருக்குக்கா. உன் நாத்தனார் ஊர்ல இருந்து வந்திருக்காளாக்கு? ஆமாக்கா, அவ வந்து ஒரு மாசத்துக்கு மேல ஆயிருச்சு, இன்னும் ஊரு போய் சேர மாட்டாளே. ஓ அப்படியா, அவ மட்டும்தான் வந்திருக்காளா, புருஷனையும் கூட்டிட்டு வந்திருக்காளா? ரெண்டு பேருமே வந்திருக்காங்க. ஏ ராதிகா, ஒரு மாசத்துக்கு மேல இங்க இருக்காங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. உன் நாத்தனாரோட வீட்டுக்காரர் வேலை வெட்டிக்கலாம் போக மாட்டாரா? ஆமா, வேலை வெட்டிக்கு போய் கிழிச்சாரு போக்காங்கிட்டு. வேலைக்கு ஒரு நாள் போவாரு, பத்து நாள் வீட்டுல இருப்பாருக்கா. அவர் ஒரு வேஸ்ட் பீஸுக்கா. ஓ அப்படியாமா, அதான் அந்த ஆளை பார்த்தாலே பேக்கு மாதிரி தானே இருக்காரு. பொண்டாட்டி சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டிக்கிட்டே இருப்பாரு போல இருக்கு. அப்ப குடும்பம் நடத்துறதுக்கு காசு பணம்லாம் தேவைப்படுமே, என்ன செய்வாங்க? அதே என் புருஷன் நல்ல வேலை பாக்குறாருல, என் மாமியாரும் கட்டுக்கட்டா பணம் சேமிச்சு வச்சிருக்கு. அதை நைஸா பேசி பேசி வாங்கிட்டு போய் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கா. சீ, இப்படி இல்லாம பொம்பளைங்க இருப்பாளுக. புருஷனுக்கு அழகே வேலை வெட்டிக்கு போறது. என் நாத்தனாரோட வீட்டுக்காரரு எதையும் கண்டுக்க மாட்டாருக்கா. அவர் வாட்டுக்கு திரிவாரு, எனக்கு என்னன்னு. சரி மராதிகா, உன் அண்ணி எங்க? அண்ணி எனக்காக நண்டு சூப்பு செஞ்சுக்கிட்டு இருக்காங்கக்கா. ஓ அப்படியாம்மா, சரிம்மா சரிம்மா. ஏன்க்கா எதுவும் எங்க அண்ணிட்ட சொல்லணுமா, கூப்பிடவா? இருக்கட்டும் ராதிகா, அதான் அடுப்படிக்கல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான்னு சொல்றீல, வேலை பார்க்கட்டும். உன் அண்ணிக்காரிட்ட சொல்லிருமா, நேத்து குலுக்கல் சீட்டு நடந்ததுல உன் அண்ணிக்கிட்டே ஒரு லட்ச ரூபா சீட்டு விழுந்திருக்கு. அதை சாயந்தரமா வந்து வாங்கிட்டு போக சொல்லு, சரியா?
ஆ, என்னது, எங்க அண்ணிக்கு ஒரு லட்ச ரூபா சீட்டு விழுந்திருக்கா? ஆமாமா, சின்ன பொண்ணு உன்கிட்ட ஒண்ணும் சொல்லலையா? இருக்கிறவங்களா சேர்ந்து ஒரு இருபது சீட்டு பிடிக்கிறோமா, ஏழை சீட்டு மாதிரி. அதுலதே நேத்து குலுக்குனதுல சின்ன பொண்ணுக்கு ஒரு லட்ச ரூபா விழுந்திருக்கு. அதை சொல்லலாந்தே வந்தேன். இந்த அண்ணி சரியான கிரிமினல் தான். பக்கத்து வீட்டுக்காரிக்கிட்டயே சீட்டு போட்டதை நம்மகிட்ட ஒரு வார்த்தை சொல்லலையே. நம்மளுக்கு தெரியாமையே சீட்டு கட்டி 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 ஒரு லட்ச ரூபா வேற விழுந்துருச்சா? இது அப்படியே அம்மாட்ட சொல்லியே ஆகணும். சரிம்மா ராதிகா, மறந்துடாம சின்ன பொண்ணுகிட்ட சொல்லிருமா. ஆ சரி கீதாக்கா, நான் சொல்லிடுறேன். நம்ம வந்த வேலை நல்லபடியா முடிஞ்சிச்சு. இனிமே வீட்டுக்குள்ள குஸ்தி தான் நடக்கும். உட்காந்து வேடிக்கை பார்க்க வேண்டியதான். சீட்டு போடும் போதே கீதா யார்ட்டையும் சொல்லிடாத, இந்த சீட்டை நான் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சுதான் கட்டுறேன் அப்படின்னு என்கிட்ட சொன்னா. கரெக்டா நாத்தனார்ட்டே வந்து வத்தி வச்சாச்சு. இனிமே பத்திக்கிட்டு எரிய போகுது. இந்த அன்னைக்கு எம்புட்டு திமிரு, சீட்டு போட்டதை எங்க அம்மாட்டையும் சொல்லல என்கிட்டயும் சொல்லல, ரகசியமா போட்டுக்கிட்டு இருக்கீங்களா? ம்? இந்த ஒரு லட்ச ரூபா பணத்தை எப்படி கையில வாங்குறீங்கன்னு நானும் பாத்துறேன். எம்மா எம்மா, என்னடி ராதிகா, ஏண்டி வாசல்ல உட்கார்ந்துகிட்டு எம்மா எம்மா அலறிக்கிட்டு கிடக்க? என்னடி விஷயம்? எம்மா, உன் மருமக என்னம்மா செய்றா? நீ தான் காலையிலேயே ஆர்டர் போட்டுட்டீல நண்டு சூப்பு வேணும்னு, அத நண்டை வாங்கி நசுக்கிக்கிட்டு இருக்கா சூப்பு வைக்கிறதுக்கு. உன் மருமகக்காரி நம்மளுக்கு சூப்பும் வப்பா, விட்டா ஆப்பும் வப்பா. என்னடி ராதிகா, பேச்சா ஒரு தினுசா இருக்கு. ஏன்? உன் மருமக பண்ண வேலைக்கு மூஞ்சி இப்படித்தே வச்சு பேச முடியும், வேற இழுச்சுக்கிட்டா பேச முடியும்? அடியே என்னன்னு விஷயம் சொன்னா தானடி தெரியும், வீட்டுக்கு பூட்டியா பேசிக்கிட்டு இருக்கிறவ. எம்மா, உன் மருமக சீட்டு போட்டிருக்காளே, அது உனக்கு தெரியுமா? என்னது சீட்டா? எனக்கு ஒண்ணும் தெரியாதடி. அந்த சீட்ல உன் மருமகளுக்கு ஒரு லட்சம் ரூபாய் விழுந்திருக்கான். என்னடி ராதிகா சொல்ற? சீட்ல சேர்ந்து ஒரு லட்சம் ரூபாய் விழுந்திருக்கா? எனக்கு தெரியாம எப்படி சேர்ந்திருப்பா? எம்மா, உனக்கும் தெரியாம அண்ணனுக்கும் தெரியாம சீட்ல சேர்ந்திருக்காமா, ஒரு லட்சம் ரூபாய் விழுந்திருக்கான். இப்பதான் கீதா வந்து சொல்லிட்டு போறா, உன் அண்ணியே சாயந்தரமா ஒரு லட்சம் ரூபாயை வாங்கிட்டு போக சொல்லு அப்படின்னு. என்னட்டி சொல்ற? எனக்கும் தெரியாம என் மயனுக்கும் தெரியாம சீட்டை போட்டு சீட்டு விழுந்திருக்கா. இன்னைக்கு என் மயன் வரட்டும். வீட்ல ஒரு பெரிய மனுஷன்னு நான் ஒருத்தவ இங்க இருக்கேன், என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம சீட்டை கட்டிக்கிட்டு இருந்திருக்கா. ம், என்ன ஒரு நெஞ்செழுத்தம். என் மயன் சம்பள பணத்தை கொடுக்கும் போதே அதுல கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. இப்ப தானே புரியுது, பாதி காசை எடுத்து சீட்டை கட்டி இருந்திருக்கா. எம்மா டென்ஷன் ஆகாதம்மா, கூல் கூல் கூல். என்னட்டி ராதிகா, இவ்வளவு நேரமா நீனும் கோபமா இருந்த இப்ப என்னமா கூழு கஞ்சின்னு சொல்லிக்கிட்டு கிடக்க? எம்மா, எப்படி இருந்தாலும் அது நம்ம அண்ணன் விட்டு காசுதாம்மா. அண்ணி ஒண்ணும் அந்த காசை வேஸ்ட் பண்ணல, சீட்டு போட்டு சேர்த்துதான் வச்சிருக்காங்க. எல்லாம் சரிதாண்டி, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி இருக்கணும்ல. இங்க பாருமா, நீ தானே உன் மருமகளை தலையில தூக்கி வச்சு டங்கு டங்கு டங்குன்னு ஆடிக்கிட்டு கிடந்த. இப்ப தெரியுதா உன் மருமகளை பத்தி? ஆமாண்டி, அந்த நெட்டச்சிருக்கிய நல்லவன் நல்லவன் தலையில தூக்கி வச்சு ஆடினதுக்கு நல்ல பாடம் புகட்டிட்டாடி, நல்ல பாடம் புகட்டிட்டா. இங்க பாருமா, கோபப்பட்டு டென்ஷன் ஆகுறதுல இங்க ஒண்ணும் நடக்க போறது இல்ல. இப்ப புத்தி ஏதாம கூர்மையா தீட்டணும். என்னடி ராதிகா, புத்தி கூர்மை அறிவுன்னு உனக்கு இல்லாததெல்லாம் பத்தி பேசுறவ என்னடி? எம்மா, நான் சொல்றத கவனமா கேளுமா. இங்க பாருமா, அண்ணி சீட்டு போட்டதுலயும் ஒரு நன்மை இருக்குமா. அந்த காசு அண்ணி கைக்கு போகவே கூடாது, உன் கைக்கு தான் வரணும். அதுக்கு ஒரு பிளான் போடுமா. உனக்குன்னு பேங்க் அக்கவுண்ட்ல காசு பணம் இருந்தா தாமா இந்த வீட்டுல உனக்கு மதிப்பு மரியாதை இருக்கும். அண்ணே வரவும் எப்படியாவது பேசி மண்டையை கழுவி அந்த பணத்தை வாங்க பாரு. நாலு காசு உன் கையிலையும் இருந்தா தாமா உனக்கு மதிப்பு. அன்னிக்காரியும் பயந்து நடுங்குவா. ராதிகா, என் பெத்த மகளே, என் செல்ல மக, என் பெத்த மக எம்புட்டு பெரிய அறிவாளியா இருக்கா. பெத்த தாய்க்கே புத்திமதிலாம் சொல்றாளே. எம்மா, நான் யாரு? முனியம்மா மகள்ல உன்னைய மாதிரிதான் இருப்பேன். அம்மா, அண்ணிட்ட பேசி காசு வாங்குற வரைக்கும் நீ கொஞ்சம் அமைதியா இருமா. அண்ணிக்கிட்ட வம்பு வழக்கெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காத. நமக்கு துட்டு தான் முக்கியம். சரிடி மகளே, நீ சொல்றது எல்லாத்தையும் கேக்குறேன். வா, வீட்டுக்குள்ள போவோம். ஆ சரிம்மா. பாட்டி ராதிகா, என்ன டீ இன்னும் உன் நொன்னைங்கரனையே காணா? எம்மா, செத்த பொறுமா, அண்ணே இப்ப வந்துருவான். என்ன டீ ஒரு முக்கியமான விஷயம் பேசுறதுன்னு நினைச்சாத்தே லேட்டா வருவான். மித்த நேரம்லாம் வெள்ளனத்திலேயே வந்துருவானே. அம்மா, ஆக்க பொறுத்தவங்க ஆறவும் பொறுக்கணுமா, கொஞ்சம் பொறுமையா இரு. Cool cool. எம்மா, அண்ணே வந்துட்டாமா. சின்ராசு வாயா, ஏன் இம்புட்டு லேட்டு? எப்பயும் வெள்ளனத்திலேயே வந்துருவ.
ஆமாமா, ஒரே டிராபிக்கா இருந்துச்சு, அதான் லேட் ஆயிருச்சுமா. ராதிகா, இப்ப இடுப்பு வலி தேவையாமா? வலிலாம் இருக்கா என்ன?
பரவாயில்லண்ணே, இப்ப வலிலாம் குறைஞ்சிருக்கு.
சரிம்மா ராதிகா, ஸ்ட்ரெயின் பண்ணாம இருமா, ஒரு வேலையும் பார்க்க வேணாம், சரியா?
ஆமா, குடிச்ச காப்பி கப்பையே அங்கிட்டு எடுத்து வைக்க மாட்றா, இவளா வேலை பார்க்க போறா? எம்மா சின்ராசு, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்பா.
ஓ அப்படியாம்மா, சரிம்மா, நான் ரூமுக்குள்ள போய் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வரேம்மா, ஒரே டயர்டா இருக்கு.
ஆ போயா, போயிட்டு வா, போ போ. அம்மா, அண்ணனை எதுக்குமா ரூமுக்கு போக விட்ட? அண்ணி ஏதாச்சும் சொல்லி மயக்கிற போறாமா? கேட்டி, என் புள்ள சின்ராசு யார் பேச்சுக்கு மயங்க மாட்டான்டி. அவன் ஒரு கட்டதோர. பாருவே எங்க அம்மாவை, இப்பத்தே என் புள்ள கட்டதோர கட்டை இல்லாத துறைன்னு என்னமோ சீன்லாம் போட்டாக, இப்ப என்னன்னா ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்கு பாரு. எம்மா, இங்கிட்டு வந்து உக்காருமா. கேட்டி, செத்த வாயை மூடிக்கிட்டு இருட்டி. அவ என்ன பேசுறான்னு எனக்கு கிளியராவே கேட்க மாட்டேங்குது. எங்க அம்மாவை திருத்தவே முடியாதே.
இன்னுமா ஏமா டயர்டா இருக்க?
அது ஒண்ணு இல்லைங்க, காலையில இருந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்ல, அதான் கொஞ்சம் டயர்டா இருக்கிற மாதிரி இருக்கு. ஏங்க உங்களுக்கு காஃபி போட்டு கொண்டு வரவா?
இருக்கட்டும் சின்னு, வரும்போதான் குடிச்சிட்டு வந்தேன், கொஞ்சம் லேட்டா குடிக்கிறேன்.
ஆமா, சின்ன வாயில இருக்கு பண்ணுன்னு. ஏன் சின்ன பொண்ணுன்னு கூப்பிட்டா என்ன?
ஏங்க உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணுங்க.
என்ன சின்னு, அம்மாவும் இப்ப என்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னாங்க, நீனும் பேசணும்னு சொல்ற, என்ன சொல்லு?
ஓ, அத்தையும் முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னாலாங்க. ஃபர்ஸ்ட் அத்தைகிட்டயே போய் கேட்டுட்டு வாங்க.
இருக்கட்டும் சின்னு, நீ ஃபர்ஸ்ட் சொல்லு.
அதானே, எப்ப பார்த்தாலும் பொண்டாட்டிக்கு தானே முக்கியத்துவம் கொடுப்பான், ஆத்தால என்னைக்கு மதிக்கிறேன்?
இந்த அம்மா எதுக்கு இப்படி தேவையில்லாத வேலையெல்லாம் பாத்துக்கிட்டே இருக்காங்க? திடீர்னு அண்ணி வர போறாங்க, மாட்டிக்கிற போறாங்க. எம்மா வந்து உட்காருமா. இவ ஒருத்தி கெட்டக்க மாட்டா அம்மா கும்மான்னு.
ஏங்க, நீங்க மல்லிகை பொருள் வாங்குறதுக்கும் காய்கறி வாங்குறதுக்கும் எனக்கு ஒரு ஐயாயிரம் கொடுப்பீங்கல்ல, அதை மிச்சம் பண்ணி பக்கத்து வீட்டுல இருக்கால கீதா, அவட்ட சீட்டு போட்டேங்க.
ஓ அப்படியா சின்னுமா, பரவாயில்லையே, நீ பொறுப்பான பொண்ணா இருக்கியே. இந்த காலத்து பொண்ணுங்க பத்து இருபது கிடைச்சா கூட மேக்கப் ஐட்டம் வாங்கி மூஞ்சியில பூசிக்கிறதுங்க. ஆனா நீ மிச்சம் பண்ணி சீட்லாம் போட்டிருக்கியே, உன்னைய நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு சின்னு.
ஏங்க, நீங்க எங்களுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை பாக்குறீங்க. பத்து இருபதுன்னு வேஸ்ட் பண்ண கூடாதுங்க. அதான் சீட்டா போட்டு வச்சேன். நேத்தே அந்த சீட்டு விழுந்துருச்சுங்க.
ஓ அப்படியா, சீட்டு விழுந்துருச்சா? எவ்வளவு போட்ட சின்னு?
ஒரு லட்ச ரூபா விழுந்திருக்காங்க.
ஆ, ஒரு லட்சம் ரூபா மிச்சம் பண்ணிருக்கியா, பரவாயில்லையே சின்னு.
கீதா அந்த காசை என்கிட்ட கொடுத்துட்டாங்கங்க. ஒரு லட்ச ரூபாய் என்கிட்ட தான் இருக்கு. அந்த காசை உங்க பிசினஸ்க்கு ஏதாச்சும் யூஸ் பண்ணிக்கிறீங்களே.
இல்ல சின்னு, நீ தான் பொறுப்பா இருந்து இந்த வீட்டெல்லாம் கவனிச்சு மிச்சம் பண்ணி சீட்டு புடிச்சு வச்சிருக்க. அந்த காசு வச்சு நீனே ஏதாச்சும் பொருள் இருள் வாங்கி போட்டுக்கோ.
எடுபட்ட பையன், அவளே பிசினஸுக்கு யூஸ் பண்ணிக்கிறீங்கன்னு சொல்றா, இவ ஏதாச்சும் பொருள் எல்லாம் வாங்கி போட்டுக்கன்னு சொல்றான் பாரு. கூமுட்ட பையன், கூமுட்ட பையன். ஒரு வார்த்தை இவன் வாயில இருந்து வருதா பெத்த தாயிட்ட குடு அப்படின்னு வராதே, அதெல்லாம் வந்துடாது.
ஏங்க, எனக்கு இந்த நகை பகை இந்த ஆடம்பர பொருட்கள்லாம் எனக்கு பிடிக்காதுங்க. காசு இருந்தாலும் அது பாட்டுக்கு பேங்குல தான் கிடக்கும். வேணும்னா அத்தைக்கு ரெண்டு பவுன் செயின் வாங்கி போடுவோமா?
என் மருமக, மருமக, என் மருமகளை நான் தப்பா நினைச்சிட்டேனே. ஆனா அவ என்னை பெத்த தாய் மாதிரி தான் பார்த்திருக்கா. இந்த காலத்து மருமகள்க பத்து இருபது கிடைச்சாலும் தானே அமுக்கிக்கிறேன்னு தான் நினைப்பாளுக. ஆனா ஒரு லட்ச ரூபாய் சீட்டு விழுந்து மாமியாருக்கு செயின் வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்படுறாளே. என் மருமக, மருமக கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும்.
சின்னுமா, உன்னைய மாதிரி பொண்டாட்டி கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
ஏங்க, அத்தைக்கு இந்த விஷயம்லாம் தெரிய வேணாங்க. சர்ப்ரைஸா நாளைக்கே ஒரு செயின் வாங்கி அத்தைக்கு போட்டு அழகு பாப்போங்க.
ம் சரி செல்லம்மா.
என்ன இந்த அம்மா வாய ஆன்னு திறந்து வச்சிருக்காங்க? ஒருவேளை ஒரு லட்ச ரூபாய் அப்படி அமுக்கிக்கிறான்னு பாத்துட்டாளே என் அன்னிக்காரி. விடக்கூடாது, அந்த ஒரு லட்ச ரூபாயை அம்மா கையில வாங்கி கொடுத்துட்டு அதுல இருந்து ஐம்பதாயிரத்தை ஆட்டைய போட்டுற வேண்டியதான்.
ஹாய் நண்பர்களே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க குடுக்கற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு மோட்டிவேஷனா இருக்கும். அப்பதான் நிறைய வீடியோ கொடுக்க முடியும். அதனால லைக்க மறந்துடாம போட்டுருங்க. மல்லிகை பூவே மல்லிகை பூவே பார்த்தாயா, பொன்மாலை எங்கள் தோட்டத்தை பார்க்க பூத்தாயா, பொன்மாலை எங்கள் தோட்டத்தை பார்க்க பூத்தாயா.
ஆயிரம் கோடி செல்வம் இங்கே யாருக்கு இங்கே வேண்டும்? அரைநொடி என்றால் கூட இந்த ஆனந்தம் ஒன்றே போதும். பூவி என் தோட்டத்தை பார்க்க பூத்தாயா, செம்பூவி என் தோட்டத்தை பார்க்க ஆட்டிகளா, ஏன்டி இவ்வளவு பூ வச்சு கோர்த்துக்கிட்டு இருக்கீங்க? எதுவும் புது பிசினஸ் ஆரம்பிச்சிருக்கீங்களா?
ஆச்சி, நாங்க வீட்டுல வெட்டியா இருந்தோம். இந்த ராணி அக்கா தான் போனை போட்டு பூ இருக்கு வந்து கோர்த்து கொடுங்கடின்னு சொன்னாங்க. அதான் ஓடோடி வந்துட்டோம்.
ஆமாச்சி, நான் தான் வர சொல்லி பூவை கோர்க்க சொல்லிக்கிட்டு இருக்கேன். பிசினஸ்லாம் இல்லாச்சி, வீட்டு வேலையே பார்க்க முடியல, இதுல பிசினஸ் ஒண்ணுதே கேடு பாருங்க. அப்புறம் எதுக்கு இவ்வளவு பூவை கோர்த்துக்கிட்டு இருக்கீங்க? எதுவும் ஃபங்க்ஷனா? ஃபங்க்ஷன் தான் ஆச்சி.
ஏன் ராணி அக்கா, உங்க வீட்டுல ஃபங்க்ஷனா? பூமாரி எதுவும் பெரிய புள்ளி ஆயிட்டாளா?
அட பாட்டி, அவ சின்ன பிள்ளைட்டி, இன்னும் அவ வயசுக்கு வர ரெண்டு மூணு வருஷம் கிடக்கு. ஏக்கா, நீ தானக்கா சொன்ன ஃபங்க்ஷனுக்காக பூ கோர்க்கிறோம்னு, என்ன ஃபங்க்ஷனுக்கா சொல்லுக்கா? ஏட்டி, தெருமுக்குள்ள அந்த கோயிலுக்கு பக்கத்துல ஒரு வீடு இருக்குல்ல, பாக்கியா? ஆமாக்கா, அவங்க மகளை இன்னைக்கு பொண்ணு பார்க்க வாராகலாம். உதிரி பூவு நிறைய வாங்கி வச்சிருக்காங்க, கோர்க்க முடியுமான்னு என்கிட்ட கேட்டா அதையே உங்களை எல்லாம் கூட்டிட்டு வந்து கோர்க்க சொல்லிக்கிட்டு இருக்கேன். அக்கா, பாக்கிய மகளை பொண்ணு வாக்குறதுக்காக நம்ம எதுக்குக்கா மாங்கு மாங்குன்னு பூவை கட்டணும்? ஏட்டி வசந்தி, இதெல்லாம் ஒரு உதவி தாண்டி. அவங்களுக்கு ஏதாச்சும் கஷ்டம்னா நம்ம உதவி பண்ணணும், நம்மளுக்கு கஷ்டம்னா அவங்க உதவி பண்ணுவாங்க.
அட போக்கா, அந்த பாக்கியா பத்தி உனக்கு தெரியாதுக்கா, தெரியாம பேசிக்கிட்டு இருக்க. அது காரியத்தை மட்டும் சாதிச்சுக்கிறங்கா, மித்த வேலைன்னு சொல்லி போய் நில்லு, உன்னை கண்டுக்கிறவே கண்டுக்கிறாது.
ஆமா ராணி, அந்த பாக்கியா திமிரு பிடிச்சவ, அவளுக்கு பூஞ்சொன்னா நான் கட்டி இருக்கவே மாட்டேனே.
இல்லைனா மட்டும் ஜரம் ஜரமா கட்டி இருந்திருப்பீல்ல சரோஜாக்கா. நானும் வந்ததுல இருந்து பாக்கத்தேன் செய்யறேன் இந்த சரோஜாக்காவை. நாலு பூவை ஒழுங்கா கட்ட தெரியல, இதுல பேச்ச பாரு பேச்ச.
ஏட்டி, இத்தனை பேர் இருக்காங்க, ஆனா என்னையவே வம்பு இழுப்பா. ஏட்டி பாருடி, கண்ணை திறந்து பாரு, நானும் பூவை கட்டிட்டே இருக்கேன்.
ஆமா ஆமா, நானும் பாத்துக்கிட்டு தானே இருக்கேன். நூறு பூவை கட்டுறதுக்கே முக்கிக்கிட்டு இருக்கீங்க. நாங்க ரெண்டு சரம் முடிஞ்சு இது மூணாவது சரம் கட்டிக்கிட்டு இருக்கோம்.
இங்க பாரு ராணி, இந்த சின்ன பொண்ணு எப்ப பார்த்தாலும் என்கிட்டயே வம்பு இழுக்கிறா. எனக்கு பூவே கட்ட தெரியாது, ஏதோ நீ கூப்பிட்டியேன்னு சொல்லி நானும் மல்லு கட்டி கட்டிக்கிட்டு இருக்கேன். ஆனா என்ன எகத்தாளமா பேசுறான்னு பாரு ராணி. என்ன பொண்ணு, எதுக்கு சின்ன பொண்ணு இவங்களையே வம்பு இழுக்கிற? கட்ட தெரியாம இருந்துமே இப்படி கட்டுறாங்கல்ல. யாரையுமே குறைச்சு மதிப்பிடக்கூடாது சின்ன பொண்ணு. எல்லாருக்குமே எல்லா விஷயமும் தெரியாது, தெரியாத விஷயத்த கத்துக்கிற வேண்டிதான்.
ராணி அக்கா, நான் சும்மா விளையாட்டுக்கு தானே சொன்னேன்.
ஏட்டி, நீ விளையாட்டுக்கு தான் சொன்ன, ஆனா சரோஜாக்கா கோவப்படுறாங்கல்ல.
அவங்களுக்கு என்னக்கா, சின்ன விஷயம் சொன்னாலும் மூஞ்சி அப்படி இழுத்துக்கிட்டு போயிருவாங்க.
ஏமா, நான் உன் பேச்சுக்கே வரலம்மா. நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்க, என்னையவே வம்புக்கு இழுத்துக்கிட்டு இருக்க. இங்க எத்தனை பேர் இருக்காங்க, அவங்கள போய் வம்புக்கு இழுதேன். ஒரு வயசுக்குன்னு ஒரு மட்டு மரியாதை இல்லாம என்னமா பேசுற?
அது என்னமோ சரோஜாக்கா, இவ்வளவு பேர் இருந்தாலும் உங்களைத்தான் கேள்வி பண்ண எனக்கு பிடிச்சிருக்கு.
எது சொன்னாலும் நொய்யி நொய்யின்னு சொல்லிக்கிட்டே இருப்பா. உன்கிட்ட எல்லாம் வாயே கொடுக்க கூடாதுமா. ஏன் மொட்டாச்சி எங்களையே உட்காந்துக்கிட்டு வெறிக்க வெறிக்க பாத்துக்கிட்டு இருக்கீங்களே, நீங்களும் பூ எடுத்து கட்ட வேண்டியதானே? அடி போடி, எனக்கு பூவெல்லாம் கட்ட தெரியாதடி.
சரி மொட்டாச்சி, நான் கல்யாணம் முடிச்சு இங்க வந்தப்ப பார்த்தேன், அப்பயும் நீங்க மொட்டையாத்தான் இருந்தீங்க. உங்க கல்யாணத்துலயாவது உங்களுக்கு தலையில முடி இருந்துச்சா?
எங்க டீ மணமேடையிலயும் மொட்டை தலையாத்தே வந்து உக்காந்தேன்.
ஆ, என்ன மொட்டாச்சி சொல்றீங்க? அப்பயும் உங்களுக்கு தலையில முடி இல்லையா?
என்ன மொட்டாச்சி சொல்றீங்க? கல்யாணத்தப்பையும் உங்க தலையில முடி இல்லையா? அப்ப பூலாம் வைக்காம தான் கல்யாணம் முடிச்சீங்களா? அடியக்கலா, என் தலையில ஆயிரம் பூ கிட்ட இருந்துச்சுடி.
ஆயிரம் பூவா? மொட்டை தலையில ஆயிரம் பூ எப்படி நின்றுச்சு?
ஏட்டி சின்ன பொண்ணு, ஒருவேளை ஆணி அடிச்சு பூவை மாட்டி விட்டுருப்பாங்களோ? என்ன ஆச்சு? ஆயிரம் பூவும் மொட்டை தலையில நின்னுச்சா? எப்படி எப்படி எப்படி? பாட்டி, என் கல்யாணத்துக்கு கூட கூடையா சரஞ்சரமா மல்லிகைப்பூ கட்டுனாங்கடி. என் வீட்டுக்காருக்கு வருத்தம், என் பொண்டாட்டிக்கு மல்லிகைப்பூவா வச்சு அழகு பார்க்கணும்னு. என் தலையில முடி இல்ல. அதோட எங்க வீட்டுக்காரர் தாண்டி ஐடியா கொடுத்தாரு. கட்டு கம்பி வச்சு தலை ஊரம் கட்டி விட்டு விட்டாரு. தலை ஊரம் மல்லிகைப்பூவே. ஊரே பார்த்து வாயில ஆண்ல கைய வச்சுக்கிட்டு இருந்துச்சு. அப்படி ஜகஜோதியா என் கல்யாணம் நடந்து முடிஞ்சுச்சுடி.
பரவாயில்லையே மொட்டாச்சி, கல்யாணத்துக்கு மல்லிகைப்பூவு சரஞ்சரமால வச்சு முடிச்சிருக்கீங்க. சரோஜாக்கா, உங்க வீட்டுக்காரரு உங்க கல்யாணத்துக்கு மல்லிகைப்பூ சரஞ்சரமா வாங்கி கொடுத்தாரா?
விளக்கமாறு தான் வாங்கி கொடுத்தாரு.
ஓ, உங்க வீட்டுக்காரரு டிஃபரெண்டால விளக்கமாத்த குச்சியை வாங்கி கொடுத்துருக்காரு, அதையே வச்சு கல்யாணம் முடிச்சீங்க.
என்ன பொண்ணு?
அக்கா, ஏன் மேல எதுக்குக்கா கோவப்படுற? நான் ஏதாச்சும் தப்பா கேட்டனா? இந்த சரோஜாக்கா தான் சொல்லுச்சு என் வீட்டுக்காரரு விளக்கமாறு வாங்கி கொடுத்தான்னு, அதை தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
என்ன பொம்பளையோ? வாய பாரு வாய. உன் புருஷன் உன்னையெல்லாம் கண்டிக்க மாட்டானாடி. சரோஜாக்கா, சின்ன பொண்ணு இங்கதான் சாஃப்டா இருக்கா. வீட்டுக்காரர் மட்டும் ஏதாச்சும் சொன்னா ஒழுசு தூக்கி பந்தாடிய புருவாக்கா. அதுக்காகவே அந்த தம்பி வாயவே கொடுக்க மாட்டாங்க.
சரி சரோஜாக்கா, கோவப்படாதியக்கா. கோவப்பட்ட உங்க மூஞ்சி பாக்குற மாதிரியே இல்ல. காலையில என்ன சமைச்சீங்க?
அதானே, எங்க சுத்தினாலும் சோறுக்கு தானே வந்து நிப்பா. சோறு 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 சோறுன்னு.
ஆமா, நாங்க சோறு சோறுன்னு சோறு மட்டும் திம்போம், நீங்க பீஸா திம்பிய பாருங்க.
சொல்லுங்க சரோஜாக்கா, அவ விருப்பப்பட்டு கேக்குறாள்ல. எங்க வீட்ல எல்லாம் புளிச்சாறு உருளைக்கிழங்கு வச்சோம். உங்க வீட்ல என்ன சமைச்சீங்க சொல்லுங்களேன். வசந்தி ஒண்ணும் செய்யல வசந்தி, இனிமேதான் போய் செய்யணும். பாட்டி சரோஜா, உன் வீட்டு சைடு வாரப்ப கருவாட்டு வாசனை மூக்கையே தொலைச்சிச்சு. நீ என்னமோ சமைக்கவே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவ. கிழட்டு சிறுக்கி மித்த வேலை சொன்னா எதுவும் செய்யாது. ஆனா மூக்கு மட்டும் யார் யார் வீட்டுல என்னென்ன குழம்பு வச்சிருக்காங்க, என்னென்ன வெஞ்சனம் வச்சிருக்காங்க எல்லாம் இந்த மோப்பம் முடிச்சிரும். இது ஒண்ணும் மொட்டை கிளடி இல்ல, சூனிய கிளடி. எனக்கு சூனிய வைக்கிறதுக்காக வந்த கிளடி. இவளுகளே என்ன சோறு வச்சிருக்கீங்க என்ன குழம்பு வச்சிருக்கீங்கன்னு விசாரிச்சுக்கிட்டு இருக்காளுக. இவளுகிட்ட வந்து கருவாட்டு வாசனை வீசுச்சுன்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கு. விடுவாளுகளா?
என்ன மொட்டாச்சி சொல்றீங்க? கருவாட்டு வாசனை வீசுச்சா? அதுவும் சரோஜாக்கா வீட்லயா?
அட ஆமாட்டி, நான் எதுக்குடி போய் சொல்ல போறேன்? மொட்டாச்சி, அது பக்கத்து வீட்டுல வாசனை வந்திருக்குமாக்கும். இல்ல இல்ல, உன் வீட்டு வாசல மிதிக்கிறப்பத்தே வாசனை மூக்க தொலைச்சிச்சு. எனக்கு கண்ணு வேணா சரியா தெரியாம இருக்கலாம், ஆனா இந்த மூக்கு இருக்கே மூக்கு, என்ன வாசனை வந்தாலும் கரெக்டா கண்டுபிடிச்சிரும். இந்த மூக்குலயே நாலு மிதி மிதிச்சா வாசனை அடுத்தாப்புல வருமா?
என்ன சரோ, பொய் சொல்றீங்களா?
பாட்டி, நான் எதுக்குடி போய் சொல்ல போறேன்? இந்த மொட்டை ஆச்சி தெரியாம சொல்லிக்கிட்டு இருக்குடி. நான் கருவாடு வறுக்கல, மீனும் பொரிக்கல. யாட்டி சின்ன பொண்ணு, என் மூக்கு மேல சத்தியமா சொல்றேன்டி, சரோஜா வீட்டுக்கிட்ட வரும்போதுவே கருவாட்டு வாசனை மணத்து கிடந்துச்சு. என்ன மொட்டாச்சி மூக்கு மேல எல்லாம் சத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நீங்க என்னன்னா சரோஜாக்கா வீட்டுக்கிட்ட வரும்போதும் கருவாடு மணத்துச்சுன்னு சொல்றீங்க. ஆனா சரோஜாக்காவும் நான் கருவாடே செய்யலைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உங்க ரெண்டு பேர்ல யார் பேச்ச நம்புறதுனே தெரியலையே.
ஏன் வசந்தி அக்கா பேசாம நம்ம ரெண்டு பேரும் சரோஜாக்கா வீட்டுல போய் என்ன செஞ்சிருக்காங்கன்னு அடுப்படியில போய் திறந்து பார்த்துட்டா தெரிஞ்சிட போகுது. வாக்கா போயிட்டு வருவான்.
ஆ சரி டி, நானும் காலையில இருந்து சாப்பிடாமத்தே இருக்கேன். ஒரு ரெண்டு வாய் போய் சாப்பிட்டுட்டு வருவோம் வா. என்னது, என் வீட்ல போய் நீ சாப்பிட போறியா? மெண்டல் கிறுக்கி, உன் வீட்ல போய் நீ சாப்பிடுடி. ஏன் சரோஜாக்கா கோவப்படுறீங்க? நம்ம வீடு உங்க வீடுன்னு ஏன் பிரிச்சு பேசுறீங்க? நம்ம எல்லாம் இன்னும் அப்படியே பழகிக்கிட்டு இருக்கோம். நம்ம எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, கண்ணுக்குள்ள கண்ணுக்கா. ஏன் ஆத்தே, ஏன்டா இந்த தெருவுக்குள்ள வந்து குடியிருந்தோனோன்னு இருக்குதா? வீட்ல ஒரு நல்லது வல்லது செஞ்சு சாப்பிட முடியுதா? காக்கா மாதிரி வீட்டையே சுத்தி சுத்தியில வராளுங்க.
வா வசந்தி அக்கா போயிட்டு வருவோம்.
அடியே, என் வீட்டுக்காரர் தாண்டி பழைய கஞ்சியும் நெத்திலி கருவாடும் கேட்டாரு. அதை தேன் கொஞ்சோண்டு வறுத்துட்டு கொண்டு போய் தோட்டத்துல கொடுத்துட்டு வாரேன். எனக்காக கொஞ்சோண்டு தாண்டி இருக்கு, அதை போய் தின்னு தொலைஞ்சு போடாதீங்க.
ஏ சரோஜாக்கா, இவ்வளவு நேரம் நான் ஒண்ணுமே சமைக்கல ஒண்ணுமே சமைக்கல, இனிமேதான் போய் செய்யணும் அப்படின்னு அளந்துகிட்டு இருந்தீங்க. இப்ப தேன் வாயில இருந்து ஒண்ணுன்னா வருதாக்கு. பழைய கஞ்சியும் சொல்றீங்க, கருவாட்டு தொக்கும் சொல்றீங்க, வேற என்ன வச்சிருக்கீங்க?
ஏன் சின்ன பொண்ணு சரோஜாக்கா போட்டு பாடா படுத்துற? என்னமோ பிரியாணி செஞ்ச மாதிரில நீ பீத்திக்கிட்டு இருக்க. பழைய கஞ்சியும் கருவாட்டு தொக்கும் தானடி, விடுடி.
ஏ ராணியக்கா என்ன இப்படி சொல்லிப்புட்ட? மட்டன் பிரியாணியை விடவும் சிக்கன் பிரியாணியை விடவும் பழைய கஞ்சியும் கருவாட்டும் தொக்கும் தான்க்கா அப்படி நல்லா இருக்கும்.
ஆமாண்டி சின்ன பொண்ணு, இப்பெல்லாம் பீஸான்னு சொல்றாங்க, பர்கருன்னு சொல்றாங்க. அதெல்லாம் எனக்கு சுத்தமாவே பிடிக்காதடி. எனக்கு இந்த பழைய கஞ்சியும் கருவாட்டு தொக்கும் கொடுத்தா அப்படியே மணக்க மணக்க குடிச்சுக்கிட்டே இருப்பேன்டி.
இந்த பொறப்பு தான் நல்ல ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.
அத நினைச்சுதான் இந்த உலகம் பூரா நடக்குது.
அட சுட சுட நெத்திலி கருவாடு வறுத்தது சரோஜாக்கா வீட்டுல இருக்குது.
அத நானு நீயும் திருடி திங்க வாகிதானே துடிக்குது. துடிக்குமுடி துடிக்கும். தோசை கரண்டிய அடுப்புல காட்டி வாயில இழுத்து விட்டா நல்லா துடிக்குமுடி. ஏ வசந்தி, சின்ன பொண்ணு சும்மா பூவை கட்டுங்கடி. நொன நொன நொனன்னு பேசிக்கிட்டே இருப்பாளுகள், வேலையே செய்ய மாட்டாளுக. அக்கா பேச்சு பேச்சாதான்க்கா இருக்கும். பாருக்கா எம்பிட்டு நீளமா கட்டியிருக்கேன்னு.
ஆமா ராணியக்கா, நல்ல குண்டு குண்டு மல்லிகை பூவா இருக்கே, நல்ல வாசனை வேற தூக்குதுக்கா.
ஏட்டி சின்ன பொண்ணு, இந்த சரோஜாக்கா கிட்ட சும்மா கேலிக்கு தானே பேசிக்கிட்டு இருக்கோம். சும்மா பேச கூட விடாது இந்த ராணியக்கா. அதுக்குள்ளே முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு வந்துரும்.
அட விடுக்கா விடுக்கா, ஃப்ரெண்ட்ஷிப்னா இப்படி தாக்கா இருக்கணும்.
இவளும் அந்த குந்தாணிக்கிட்டே சப்போர்ட் பண்ணுவா. நல்ல வாசனையா இருக்குல்லட்டி பூவு. கிலோ ரெண்டாயிரம் ரூபாய்ன்னு வாங்கிருக்காடி.
ஆ கிலோ ரெண்டாயிரம் ரூபாயா? அம்புட்டுக்கு காசுக்கு வாங்கி பூ வைக்கணுமா? பூ இல்லாம விசேஷத்தை முடிச்சா என்ன?
ஏட்டி, நம்ம ஊர்ல எல்லாம் எம்புட்டு காசா இருந்தாலும் அதை வாங்கி தாண்டி விசேஷமே நடத்துவாங்க. பூவுக்கு அம்புட்டு மவுசு. நல்ல மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலரல்லவோ. ஏ ராணிக்கா, பூவை கட்டி கட்டி கை வலிக்குதுக்கா, போதும்க்கா, கொண்டு போய் கொடுக்கா. ஏட்டி வசந்தி, அந்த பாக்கியா சொன்னாகடி, பூவை கட்டுற வரைக்கும் கட்டிட்டாங்க, மிச்சத்தை நீங்களே கட்டி தலையில வச்சுக்குங்கன்னு சொல்லிட்டாகட்டி. ஆ அப்படியாக்கா, நல்ல வேலைக்குக்கா. நாளைக்கு கூட எனக்கு ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, பூ வாங்கணுமேன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இந்த பூவையே கட்டி நான் தலையில வச்சுட்டு போயிறேன்க்கா.
அதான வசந்தி அக்கா, ஓசியில பினாயில் கிடைச்சாலே விடாது, மல்லிகை பூவை மட்டும் விட்டுறவா போகுது? கூட உடையா அள்ளிட்டு போவ போகுது வீட்டுக்கு.
ஆட்டிகளா, அப்பனா எனக்கும் கொஞ்சம் மல்லிகைப்பூ தாங்கட்டி.
உங்களுக்கு எதுக்கு ஆச்சி? உங்களுக்கு தலையில வைக்கிறதுக்கு முடியும் இல்ல.
ஆட்டி, என் தலையில வைக்க இல்லட்டி, இந்த பூவை மித்த பேருக்கு வியாபாரத்தை பண்ணி பத்து இருபதுக்கு சாயா வாங்கி கொடுப்பேன்டி.
ஆச்சிக்கு தலையில மொட்டை மட்டும்தான் இருக்குன்னு நினைச்சோம், மூளையும் கொஞ்சம் இருக்கு, அள்ளிட்டு போங்க.